அனைவருக்கும் வணக்கம். சாமியே சரணையப்பா. சபரிமலையின் பதினெட்டு படியின் அற்புதங்கள். அந்த பதினெட்டு படி என்பது ஐயப்பனின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைத்தால் மட்டுமே அந்த பதினெட்டு படி நம்மால் ஏறி ஐயனை காண முடியும் என்பது வரலாறு. காரணம், அந்த பதினெட்டு படி என்பது பதினெட்டு சித்தர்கள், பதினெட்டு தேவதைகள், சபரிமலையை சுற்றியுள்ள பதினெட்டு மலைகளின் அற்புதங்களின் ஆசிகள் பெற்ற அந்த படிகள் மிக உயர்ந்த புனிதமான படிகளாகும். ஆகவே நம்முடைய சாமிமார்கள் பதினெட்டு படி ஏறுவதற்கு முன்னால் முதல் படி முதல் பதினெட்டு படி வரை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டு வணங்கி தான் ஒவ்வொரு படியாக நாம் கால் வைத்து ஏற வேண்டும். அத்தனை வித தெய்வங்கள் அந்த படியில் குடிகொண்டிருக்கின்ற காரணத்தால் நாம் அந்த படியை முதலில் வணங்கிதான் அடுத்த படியை நாம் அடைய வேண்டும் என்பது ஐதீகம். மேலும் பொதுவாக ஐயப்பமார்கள் கடந்த காலத்திலும் சரி நிகழ்காலத்திலும் சரி, நாங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டு சென்று வந்த பிறகு எங்களுடைய குடும்பத்தின் நிலைமை மிக அதி அற்புதமாக உள்ளது. நாங்கள் சந்தோஷமாக குடும்பத்தோடு நன்றாக வாழ்கின்றோம், நாங்கள் இந்த செல்வாக்கோடு இருக்கின்றோம் என்று சொல்லி நாம் கேள்விப்பட்டது உண்டு. அதற்கு காரணம் அந்த ஐயப்பனுடைய அந்த பதினெட்டு படிகளும் பதினெட்டு விதமான அற்புதங்கள் நிறைந்தவை. அதே நேரத்தில் நம்ம மனித பிறவியின் மூலமாக நாம் எடுத்த கர்மாவின் நாம் எடுத்த பிறவியின் கர்மாவின் பாவத்தை குறைக்கின்ற காரணத்தால் அந்த படி ஏறி நாம் ஐயனை வழிபட்டு வந்த பிறகு நம்முடைய நல்ல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கின்றன என்பது நாம் கடந்த கால கண்ட உண்மையாகும். ஆகவே பதினெட்டு படி என்பது பதினெட்டு விதமான அதிசயங்கள், பதினெட்டு விதமான பாவங்களை போக்குகின்ற மிக அற்புதமான படியாகும். ஆகவேதான் இந்த படி படி பூஜை என்று சொல்வார்கள். படி படி பூஜை என்பது மிக மிக உயர்ந்த ஒரு பூஜையாகும். அதை மிக மிக ஐதீகத்தோடு அங்கே கொண்டாடுவார்கள், செய்வார்கள். அப்பேற்பட்ட ஐயனின் ஆசியை பெற பதினெட்டு படியை என்றும் நினைப்போம். ஐயனின் ஆசி பெற்றவர்கள், வாய்ப்பு சந்தர்ப்பம் உள்ளவர்கள் வருடந்தோறும் சென்று வருகிறார்கள். வர முடியாத என்னை போன்ற சில பக்தர்களுக்கும் ஐயப்பனின் அருளாசியும் அன்பும் கருணையும் எங்களுக்கும் கிடைக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் ஐயப்பன் வழங்க வேண்டும் என்று வேண்டி.